குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா. குரங்கு மாமா விருந்துக்கு இங்க வந்தாரு, ட்ரௌசரும் போட்டுதானே விருந்துக்கு வந்தாரு. நீல சட்டை சிவப்பு தொப்பி ஷூவுடன் தானே, நீல சட்டை சிவப்பு தொப்பி ஷூவுடன் தானே. குரங்கு மாமா குரங்கு மாமா குரங்கு மாமா குரங்கு மாமா. பணியாரத்தை பார்த்தவுடன் நாவில ஊற கடகடவென கையில அள்ளி வாயில போட்டாரா. சுட சுடவென பணியாரம் இருக்க வாயும் வந்து போச்சுதான். மடமடவென தண்ணீரும் குடிச்சு வீட்டுக்கு ஓடினாரா.
மடமடவென தண்ணீர் குடிச்சு வீட்டுக்கு டொருன்னு ஓடினாரா.
குரங்கு.
தொடர்ந்து பயணம் என்கின்ற ஆற்றுகை இப்பொழுது இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றுகைகள் இறுதியில் வெளியே வழங்கப்படும் கூப்பன்களை நிரப்பி சரியான பதிலை வழங்கி இலவசமாக ரீலோட் பரிசுகளையும் வெல்லும் பாக்கினையும் பெற்றுக் கொள்ளுங்கள்.
என்ன என்ன கடுமையான யோசனையோட நிக்கிற? ஜனமெல்லாம் சந்தோஷமா போகுது, நீ கடுமையான சோகத்தில நிக்கிற. உனக்கு அப்படி என்ன கவலை என்று கேட்கிற? ஆ, எழுபது எண்பது வயதாகுது, இனி என்ன யோசனை? ம்?
எனக்கு என்னென்ன யோசனை? ஆ? எனக்கு ஒன்றும் இல்லை. இந்த புள்ளைகளை நினைக்கத்தான் கவலையா கிடக்கான.
ஆர சொல்லுற?
இந்த பேர பிள்ளைகளைத்தானே அவங்க வேலை வட்டி இல்லாம திரிகிறாங்க. படிப்பும் அவ்வளவு சரிவர இல்லை. அதுதான் என்ன செய்கிறான்னு யோசிக்கிறேன். ஆ? பேசாமல் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுவோமே என்று யோசிக்கிறேன். எல்லாரும் இப்ப வெளிநாடு போகுதுகள் தானே. நீ என்ன நினைக்கிற?
நீ நினைக்கிறது சரிதான். நாங்களே பிள்ளைகள் பேர பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு யோசிக்கிறோம். அதுகள் அங்க பாதுகாப்பா சந்தோஷமா இருக்கத்தானே. அப்படி என்றால் நாங்கள் எப்படி அனுப்ப வேணும் சொல்லு பாப்போம். ம்?
ஆ? ஆ.
பாதுகாப்பா உரிய முறையில அனுப்ப வேணும். நீ உரிய முறையில அனுப்புறதுக்கு அலுவல் பார்த்துட்டியே.
ஓ ஓ, ஓ, என்ன காசுதானே அது. அந்த அதை இதை வித்து குடும்பம், வேற என்ன?
என்ன முதல்ல பாஸ்போர்ட் வீசா இதுகள் தேவையில்லை. இதுகள் இல்லாமல் போய் பிள்ளைகளை கஷ்டப்பட வைக்க போறீங்க.
பாஸ்போர்ட் வீசா இல்லாமல் யாரும் போவாங்களே. அதுதானே எல்லா நாட்டுக்கும் போகக்கூடிய பாஸ்போர்ட்டை பேரனை ஒப்ப கொடுத்து போட்டான். இனி வேறு என்ன வேணுமா உன்னை கேட்கிறேன்.
அப்ப எங்கண்டு அந்த முப்பத்தி நாலு பரப்பு அதை ஈடு வைப்பான். பிறகு அவன் போய் உழைச்சால் ஒரு வருஷத்துல மீட்டு போடலாம்.
சரியா சொன்னானே.
ஆமா, ஒரு வருஷத்துல நல்லா மீட்டு போடுவீங்க. வாழ்க்கையே மீட்க முடியாது, இதுல காணிய மீட்க போறியா?
மெக்கானிக் வாசன்ற பொடியன் கரண் என்ன, நீ எப்படா வந்தனி? ஏன் நீ வந்தனி?
ஐயோ, நான் அங்க வந்தேன், அவங்களெல்லாம் கலைச்சு போட்டாங்க. காசும் போட்டது, எல்லாம் போட்டு.
என்னடா ராசா, என்ன நடந்தது? யாரோ ஏஜென்சி தானே உன்னை அனுப்பினது?
ஏஜென்சியோ அதெல்லாம் பேக்காட்டன. இங்க ஏஜென்சி என்று ஒருத்தரும் இல்லை, பதிவு செய்து அங்கீகரிக்கப்பட்ட ஒருத்தரும் இல்லை. என்னத்தை பேக்காட்டி காசு பறிக்கிற ஆட்களத்தெல்லாம் நடக்குது இங்க.
ஆ? அப்ப வெளிநாடு போக வேண்டாம் என்று சொல்லுறேன்.
இங்க யார் சொன்னது போக வேண்டாம்? ஏன் அங்க போறோம்? சந்தோஷமா வாழ்றதுக்கு, அப்படித்தானே? அப்படி வாழ விரும்பினால் முறையான ஒரு தொழிற்கல்வியை படிச்சு ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கான சட்ட திட்டங்களின் படி போகணும். அதே போனவே இதே போனவே என்று நீங்களும் கண்மூடித்தனமா போனீங்களோ அவ்வளவுதான் கதை.
ஐயோ, அதுகள் இஞ்ச கஷ்டப்படுதல் என்று அனுப்பி அங்க கஷ்டப்பட வைக்கிறது. நானும் ஆக்கள் கதையை கேட்டு அனுப்புவோம் என்று நினைச்சேன். நீ சொல்றது உண்மைதான். கடைசியா சட்டிக்கு இருந்து அடுப்புக்கு விழுற கதையாலே போடும்.
சரியா சொன்னியா. வெளிநாடு போறதுன்னு முடிவெடுத்தா ஒரு ரெண்டு வருஷம் முழுமையா தொழில் பயிற்சியை பெற்று ஒரு அங்கீகார தகமையோட போகணும். அப்படி போனீர்கள் உங்களை வரவேற்கிறதுக்கு பல நாடுகள் தயாரா இருக்குது. அதை விட்டுட்டு இங்க கொடிகாமத்துல இருந்து கொழும்புக்கு போற மாதிரி போனீங்கன்னா அவ்வளவுதான் கதை.
சரியா சொன்ன. இந்த தம்பி சொல்லுறது போல முதல்ல எங்கட பேரனை நல்ல ஒரு தொழில பழக படிக்க வைப்போம். ம்.
நல்ல முடிவு. ஏதும் மேலதிகமா தகவல் தேவை என்றால் ஐஓஎம் நிறுவனத்தோட தொடர்பு கொள்ளலாம். சரிதானே? நான் போட்டு வரேன்.
அடே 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 அடே, அது தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லி போட்டு போனா என்னன்றா தொடர்பு கொள்றது?
அது ஒண்ணு உங்கோ அதுல பாருங்க, டெலிஃபோன் நம்பர் கேட்டோம், அதுதான் ஹொட்லைன் சொல்றது. அவை இந்த நம்பர். நீங்கள் அந்த நம்பருக்கு அடிச்சீங்கன்னா எல்லா தகவலும் அவை சொல்லிவிடும். என்ன?
அப்படியே நல்ல விஷயம்.
ஆ
சரி, கவனமா போட்டு வா.
சரி.
தொடர்ந்து இந்த ஆற்றுகைகளை கண்டுகளித்த நீங்கள் வெளியே வழங்கப்படும் கூப்பன்கள்.
கதை சொல்லித்தா. சொந்தம் எல்லாம் வேண்டும், நல்ல உறவு வளர வேண்டும். உலகமெங்கும் நல்ல அன்பு நிலைக்க வேண்டும்.